வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வேர்ல்டு ஹாப்பினஸ் ரிப்போர்ட் 2025 அப்படிங்கிறத ஐநா வெளியிட்டிருக்காங்க. என்னது வேர்ல்டு ஹாப்பினஸ் ரிப்போர்ட்டா? இதுல இந்தியாவுக்கு 118வது ரேங்க் கொடுத்துருக்காங்க. இதுல காமெடி என்ன தெரியுமா? இந்தியாவில் அமைதியா இந்தியாவில் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இன்ஃபிளேஷன்லாம் கண்ட்ரோலில் இருக்கு, இந்தியாவில் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. அப்படி இந்தியாவில் 118வது ரேங்கா சந்தோஷத்துல. இதே சவுதி அரேபியா 32. இன்ஃபிளேஷன் பீக்கில் இருக்கக்கூடிய வெனிசுலா இருக்குல்ல, அது 82வது ரேங்கா. நேபாளத்தில் இப்போதான் பார்த்தீங்கன்னா அடிச்சு உடச்சு இங்கே பிஎம்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா மினிஸ்டர்ஸும் ராஜினாமா பண்ணிட்டாங்க. இடைக்கால பிரதமராக சுஷிலா கார்கி அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த நேபாளத்தில் நேபாளம் 92வது ரேங்கா வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸில். பாலஸ்தீனம் இஸ்ரேலு போட்டு பொழந்துட்டு இருக்கானுங்க பாலஸ்தீனத்தை 108வது ரேங்கான். அதாவது இந்தியாவை விட முன்னாடி இருக்கு ஹாப்பினஸ்ல. பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யாராவது கடன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகாத இடமே கிடையாது, எல்லா இடத்துக்கும் கடன் கேட்டு போயிட்டாங்க. அப்படிப்பட்ட பாகிஸ்தான் 109வது ரேங்கான். உக்ரைனு ரஷ்யா போட்டு துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, 111வது ரேங்கான். இந்தியா அமைதியா இருக்கு, ஹாப்பியா மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்தியா 118வது ரேங்கு. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்தந்த நாடுகள்லாம் இந்தியாவை விட முன்னாடி இருக்காங்க அப்படின்னு யூஎன் ரிப்போர்ட்டை நம்பணுமா? நம்ம கிழிச்சு தூக்கி போட்டு இந்த சுந்தரராஜன் ஒரு படத்துல சொல்லுவார்ல, அதுல ஒன்றும் இல்லை தூக்கி போட்டுரு அப்படின்னு பாருல, அப்படிதான் ஆயிருக்கு வேர்ல்டு ஹாப்பினஸ் ரிப்போர்ட். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஏசியா கப்பு ஸ்டார்ட் ஆயிருக்கு கிரிக்கெட் போட்டி. நாளைக்கு இந்தியா பாகிஸ்தான் இடையே மேட்ச். எங்கன்னா துபாயில், துபாய் இன்டர்நேஷனல் ஸ்டேடியத்தில் மேட்ச். அதாவது இப்போதான் பகல்காம்ல கொடுமையான தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு பகல்காம்ல. இதன் பின்னணியில பாகிஸ்தான் தான் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆபரேஷன் சிந்தூரை நம்ம நடத்தினோம், ஏகப்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டாங்க. அந்த பயங்கரவாதிகளுடைய இறுதி ஊர்வலத்துல பாகிஸ்தான் அதிகாரிகள் கலந்துக்கிட்டாங்க. இதுல இருந்தே தெரியலையா இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் எப்படி தீவிரவாதிகளை ஏவி விடுறானுங்க, எப்படி பயன்படுத்துறானுங்க தீவிரவாதிகளை இந்தியாவுக்கு எதிராக அப்படின்னு இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமும் பாகிஸ்தானோட நம்ம கிரிக்கெட் விளையாடணுமா? தண்ணீர் கிடையாது அப்படின்னு தண்ணீரை கட் பண்ணியிருக்கோம். கிரிக்கெட் மட்டும் எதுக்காக? அப்ப இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டி அப்படின்னா நிறைய பார்வையாளர்கள் டிவி மூலமாகவும் சரி, ஆன்லைன்லையும் சரி, கிரவுண்ட்லையும் சரி அதிக பார்வையாளர்கள் வருவாங்க, நல்ல ஒரு பிஸ்னஸ் அப்படியா பார்க்கறது. பிசிசிஐ ஒரு பிளண்டர் மிஸ்டேக் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க ஏசியா கப்பையே புறக்கணிச்சிருக்கணும். வெளிநாட்டில் பாகிஸ்தானில் போய் மட்டும்தான் நாங்கள் விளையாட மாட்டோம் அப்படின்னு முடிவெடுக்கிறத, எங்கேயுமே பாகிஸ்தானோட நாங்கள் விளையாட மாட்டோம், பாகிஸ்தானையே நாங்கள் டோட்டலாக புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்றது தான் சரியான நகர்வாக இருக்கும். அதனால இந்த ஏசியா கப்பு பிளண்டர் மிஸ்டேக்கு. அதனால பாகிஸ்தான் உடனான போட்டி சுவாரஸ்யமே இல்லை. இப்போ எதுக்காக இதெல்லாம் தேவையில்லாத ஆணி அப்படிங்கிறதான் மக்கள் மனசுல ஓட ஆரம்பிச்சிருக்கு. துபாய் இன்டர்நேஷனல் ஸ்டேடியத்தில் மேட்சை பார்க்கறதுக்கு கூட்டம் குவியும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. 790 கிராம்ஸ் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தாங்க. எப்பனா வியாழக்கிழமை.
நம்ம ஊர் மதிப்பில் கிட்டத்தட்ட 19,000 ரூபா ஒரு டிக்கெட்டு வாங்குறதுக்கு யாரும் தயாராக இல்லை. அடுத்து வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய தினம் டிக்கெட்டோட விலையை குறைச்சாங்க. எவ்வளவு? 389 திராம்ஸு, கிட்டத்தட்ட 9,500 ரூபா நம்ம ஊர் மதிப்பில் அப்படின்னு குறைச்சாங்க. அதையும் வாங்குறதுக்கு அவ்வளவா பொதுமக்கள் ஆர்வம் காட்டின மாதிரி தெரியலை. ஆமாம், பின்ன அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா துபாயில் 100 திராம்ஸுக்கே பிக் ஸ்க்ரீனில், பெரிய ஸ்க்ரீனில் டின்னர் வித் ட்ரிங்க்ஸோட மேட்சை வந்து பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது எதுக்காக இவ்வளவு செலவு பண்ணிட்டு போகணும் அப்படின்னு பொதுமக்கள் நினைச்சிருவாங்க போல. அதனால டிக்கெட் விற்பனை ரொம்ப மந்தமாக இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தினமலரில் ஒரு ஆர்டிக்கலை வந்து பார்க்க முடியுது. என்னன்னா, மத்திய அமைச்சர் தலையீடு, பாஜகவில் மத்திய அமைச்சர் தலையீடு, ஓரம் கட்டப்படுகிறாரா அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை தான் சொல்றாங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழக பாஜக விவகாரத்தில் ரொம்ப அதிகமாக தலையிடுறாங்க. அவங்க தலையிட்டு அவங்க ஆதரவாளர்கள் நிறைய பேருக்கு இப்போ தமிழக பாஜக நிர்வாகிகள் போஸ்டிங் போடப்பட்டுச்சுல, அதில் அவங்களுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேருக்கு போஸ்டிங் வந்து போடப்பட்டிருக்கு. அண்ணாமலையுடைய சப்போர்ட்டர்ஸுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை தினமலர் வெளியிட்டிருக்காங்க. இதனால அண்ணாமலை ரொம்ப அப்செட்டாக இருக்காரு கட்சி மேலிடத்தின் மீதும் அப்படின்னு சொல்றாங்க. தினமலருடைய அந்த ரிப்போர்ட்ல இருக்கு. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா மொத்த கட்சியுமே இப்போ வந்து சுணக்கமாகி இருக்கு, ரொம்ப டல்லா இருக்கு மொத்த கட்சியுமே அப்படின்னு உளவுத்துறையுடைய ரிப்போர்ட்டு அமித்ஷாவுக்கு போயிருக்கு. அமித்ஷா வந்து இதை சால்வ் பண்ணாத வரைக்கும் எலெக்ஷன்ல எதையும் பண்ண முடியாது. அமித்ஷா இது இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சால்வ் பண்ணா மட்டும்தான் தேர்தலில் தமிழக பாஜக ஓரளவு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு தினமலருடைய ரிப்போர்ட்டை பார்க்குறோம். அண்ணாமலை வந்து ஓரம் கட்டப்படுறாரு அப்படின்னா அது யாருக்கு லாஸ்னா அண்ணாமலைக்கு லாஸ் கிடையாது, அது டிஎன் bjpக்கு தான் லாஸ். ஓகே, அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவர் பாஜகவுக்கு, தமிழக பாஜகவுக்கு இனி எப்போதும் கிடைக்க மாட்டாங்க. அண்ணாமலை மாதிரியான ஒரு பொலிட்டீஷியனு எந்த கட்சிக்குமே கிடைக்க மாட்டாங்க. இப்போ அண்ணாமலை எந்த கட்சிக்கு போனாலும் அவர் சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்பாங்க. அப்படி மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். அதனால bjpயில் அண்ணாமலை இருக்கிறத bjp யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டா bjpக்கு நல்லது, இல்லைன்னா bjpக்கு தான் லாஸு. பழையபடி திராவிட பாஜக தலைவர்களை தலைவராக போட்டு திமுக அதிமுகவோடு மாற்றி மாற்றி கூட்டணி வச்சு அப்படியே எப்போதுமே 4% 5% இதுதான் ஓட் பேங்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா மட்டும் போதுமா? கட்சி வளர வேண்டாமா இண்டிவிஜுவலா? அப்படி வளரணும்னா அதுக்கு அண்ணாமலை தான் தேவை அப்படின்னு மக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.